இருக்குது. நாகூர் நல்ல வழி ஐயா.
பையெல்லாம் இருக்கணும். தட்டுமா தட்டுமா அண்ணா தட்டுமாண்ணா தட்டுமா தட்டு.
நல்ல காலம் போற காலம் நாகூர் ஆண்டு ஓடிட்டு இருக்கா பாருண்ணா, பாரு ஓடுதா மாவட்டத்துல ஏதாவது இது வேணும்னா இலவசமா எடுத்துக்கலாம். டீம்ல வந்து லஞ்ச ஒழிப்பு துறையில வந்து லஞ்சம் என்ற நோய் ஐயா. இப்ப டீம்ல வந்து அம்பு மாட்டுக்காரங்கல இருந்து எல்லாமே இருக்காங்க. பட்டா சிட்டா வரல, கண வரல, பிரச்சனை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல முடிப்போம். எடுத்தியா
ஐயா பாரு.
சொன்னான்னு எடுத்துட்டு போறேன். வணக்கம். இந்த வீடியோ வந்து அவேர்னஸ் வீடியோ. லஞ்சம் வாங்குறவர்கள் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குடுகுடுப்புக்காரனாக வருவோம், பூம்பு மாட்டுக்காரனாக வருவோம், பாம்பாட்டியாக வருவோம். லஞ்சம் வாங்குறவர்களை நாங்கள் பிடித்து விட்டால் உங்களுக்கு இந்த சமூகத்தில் மரியாதையே இருக்காது ஐயா. உங்களை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நீங்களே கொஞ்சம் லஞ்ச லாவண்யத்தை ஒழிச்சு விட்டால் நல்லாயிருக்கும். லஞ்சம்ன்றது வந்து கிரிமினல் குற்றம், அது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை கையில் எடுக்கிறோம். நீங்கள் யாருக்கிட்ட வந்து லஞ்ச பணமாக வாங்குனீங்களோ அவங்களுக்கு ரெண்டு பைசா வட்டி போட்டு திருப்பி கொடுக்கணும். ஒரு இருபது வருஷத்துக்கு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் மோதி கீதி பார்த்தீங்கன்னா ஏதாவது தண்டனை வரும். அடிக்கலாம், சுடலாம், வெட்டலாம்னா சுட்டுட்டு போங்க ஐயா. நீங்கள் எங்கே வர சொல்கிறீங்களோ அங்கே வரோம். நான் மொத்த பேருக்கு ஒன்று சொல்கிறேன், இனி லஞ்சம் வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்கன்னா நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது உங்கள் செட்டில்மெண்ட் பணம் வராது. நீங்கள் அலட்சியமாக நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், வெப்சைட்டு கேமரா. அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் தாலுக்காவிலும் எல்லாம் நம்ம ஆள் தான் சுற்றிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐயாயிரம் பேர் தமிழகத்தில் பொதுமக்களையே வந்து நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களே வந்து கேமரா மூலயமா வந்து ரகசியமாக எடுக்க சொல்லியிருக்கோம். இனி வந்து தமிழகத்தில் லஞ்சங்கிற புற்றுநோயை ஒழிக்க திமுக அரசும் பாடுபட்டு வர்றது. அரசுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு. அதனால எங்களுக்கு மனு கொடுத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சரி செஞ்சு தரோம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் என்று அன்போட யூடியூப் முருகன் முடிக்கிறேன். நாங்கள் அடுத்தது குடுகுடுப்புக்காரனாக வருவோம். நன்றி, வணக்கம்.